அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பாசிப்பருப்பை பயன்படுத்தி ஒரு இட்லிக்கு ஒரு சாம்பார் எப்படி செய்கிறது, அதாவது டிஃபன் சாம்பார் சொல்கிறோம் இல்லையா, அதை எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பில் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன், ஒரு முழு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். இதை நான் வாணலில் தான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் குக்கரில் போடுறதா இருந்தாக்க முழுசாகவே உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். நான் வாணலில் டைரெக்டாக வேக வைக்கிறதால கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். குக்கரில் வைக்கிறதா இருந்தால் முழு உருளைக்கிழங்கை சேர்த்து இந்த பருப்புக்கு ஒரு விசில் வச்சிங்கனாலே நல்லா குழைய வெந்துடும். இதுக்கு நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக நான் பெருங்காயம் சேர்க்குறேன் இதில். அப்புறம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் எண்ணெய் சேர்க்குறேன். எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நல்லெண்ணெயோ இல்லை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ரிஃபைண்ட் ஆயிலையோ கூட சேர்த்துக்கலாம். இது எதுக்காகனாக்கா பருப்பு அதிக அளவில் பொங்கி வரும், அது பொங்காமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் சேர்க்குறேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நான் மூடி போட்டு தான் அடுப்பில் மிதமான தீயில் வச்சு வேக வைக்கிறேன். இது தீ ரொம்ப கொதிச்சதுனாக்கா நிறைய பொங்கி அடுப்பெல்லாம் வழிஞ்சிடும். அதனால் நான் மூடி போட்டு மிதமான தீயில் வேக வச்சுருக்கேன். 5 நிமிஷத்தில் நல்லா குழைய வெந்துடுச்சு பாருங்கள். இந்த பதத்தில் நிறுத்திடணும். பருப்பு வேகிறதுக்குள்ளேயே நம்ம சாம்பார் தாளிக்கிறதுக்கு தேவையான நான் ஒரு வெள்ளாரி வெங்காயம் ஒரு அரை வெங்காயமும் அப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயமும் எடுத்து உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் இதில் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு கொட்டை அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயும் கூட்டியோ குறைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி இருந்தால் சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் தக்காளி சேர்க்கலை. அப்புறம் ஒரு வாணலில் அடுப்பில் வச்சு கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து தேவைப்பட்டால் வரமிளகாய் 1 சுவைக்காக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையோடு சேர்த்து தாளித்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரும் பொழுது நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கணும். இது கொஞ்சம் தண்ணியாகவே வைக்கலாம். ஏன்னா நான் பருப்பு கெட்டியாக வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இதில் வேணால் கொஞ்சமாக நீங்கள் தேவைப்பட்டாக்க மஞ்சள் தூள் சேர்க்கலாம். இல்லைனாக்கா அதில் நம்ம ஏற்கனவே பருப்பில் சேர்த்துருக்கிறதால கொஞ்சமாக சேர்த்தா போதும். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு வெங்காயம் வேகிற வரைக்கும் கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வெந்த பருப்பை நான் தேவையான அளவுக்கு நான் எடுத்து கரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கெட்டியாக கூட அப்படியே சேர்க்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கை தோல் எடுத்துட்டு நான் இப்போ இந்த பெரிய பீஸாக இருக்கிறதால சின்ன சின்னதாக கையாலேயே கட் பண்ணி போட்டுக்கிறேன். வெங்காயம் வெந்ததும் இந்த வெந்த பருப்பையும் உருளைக்கிழங்கையும் இப்போ அந்த வெங்காயம் கொதிச்சிட்ருக்கிற கலவையில் சேர்த்துக்கிறோம்.
அது அடுப்பில் கொதிச்சிட்ருக்கும் போதே ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அப்புறம் நான் இதுக்காகவே இட்லி சாம்பாருக்காக ஒரு பொடி வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அது என்னென்னாக்க கடலைப்பருப்பு ஒரு பங்கு, மல்லி வரமிளகாய் வர மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி வந்து ஒரு பங்கு, தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டை மிளகான்னு சொல்லக்கூடிய வரமிளகாய் இதை சேர்த்து எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து பொடி வச்சுருக்கேன். இந்த பொடி எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சாம்பார் வகைகளுக்கு கரைச்சி விடும்பொழுது தனி சுவை கொடுக்கும். அதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த கரைச்ச கலவையை வந்து நம்ம கொதிச்சிட்ருக்கிற சாம்பாரில் சேர்த்துடுறோம். உங்களுக்கு இந்த கொத்தமல்லி சுவை பிடிக்காது அப்படின்னாக்க நீங்கள் வந்து வெறும் கடலை மாவை கூட கரைச்சி சேர்த்துக்கலாம். எதுக்காக கடலை மாவை சேர்க்குறோன்னா சாம்பார் வந்து சேர்ந்தாப்புல இருக்கும், தனித்தனியாக தண்ணியும் சக்கையுமா நிற்காது, நல்லா கலந்தாப்புல இருக்கும். அதுக்காக தான் அதை கரைச்சி விடுறோம். இதை கரைச்சி விட்டு ஒரு சின்ன கொதி வந்ததும் அடுப்பில் மறுபடியும் சிம்மில் வச்சிடுறோம். இப்போ வந்து நல்ல கொத்தமல்லி நல்ல சீசன்றதால நாட்டு கொத்தமல்லி ரொம்பவே மலிவாக கிடைக்கிது. அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு நாட்டு கொத்தமல்லியை வந்து நறுக்கி பொடி பண்ணி அதில் இதோட நான் சேர்த்துட்றேன். எவ்வளோக்கு எவ்வளோ கொத்தமல்லி நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்கும் இந்த சாம்பார். இது இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, பொங்கல், உப்புமா, அடைன்னு எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ஒரு சிறப்பான ஜோடின்னே சொல்லலாம். இந்த மாதிரி சேர்த்த பிறகு பொங்கி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ வந்து இந்த சாம்பார் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே நம்ம இட்லி பானையில் இட்லி ஊற்றி வச்சிடலாம். அது வேகவும் இந்த சாம்பார் கொதித்து ரெடியாகிறதுக்கும் நமக்கு சரியாக இருக்கும். இதோ இப்போ எங்கள் வீட்லேயும் இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த இட்லியோட சாம்பார் சேர்த்து சுவையை வந்து மேலும் கூட்டுறதுக்கு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். எப்போவுமே துவரம்பருப்பு சேர்த்து சாம்பார் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பாசிப்பருப்பும் குறைவான நேரத்துலேயே எளிதாக செஞ்சிடலாம். குக்கரில் வேக வைக்கும்போது ஒரு விசில் வெந்தாலே போதுன்றதால நம்ம இட்லி வேகிறதுக்குள்ளேயே இந்த சாம்பாரை ரெடி பண்ணிட முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.